Vision 9 சினிமாவிற்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது vadakkupatti ramasamy அப்படின்னு Santhanam நடித்து வந்திருக்க படம் தான். ஸோ இந்த படம் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து Santhanam ஹீரோ. எப்போதுமே வந்து ஒரு முதல்லலாம் வந்து ஒரு நாடக குழு இருக்கும். எம்ஆர் ராதா நாடக குழு இருந்தது, எஸ்வி சேகர் நாடக குழு இருந்தது, இந்த மாதிரி நிறைய நாடகங்கள் கிரேசி மோகனாக இருந்தாங்க. ஸோ அவங்களாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு டீம் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஊருக்காக போய்ட்டு ட்ராமா போகிறது, சாட்டர்டே சண்டேஸில் வந்து ஒரு ட்ராமா போகிறத வந்து வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து Santhanamும் என்ன பண்ணுறாருன்னா ஒரு டீம் வச்சுருக்கார். அவருக்குன்னு ஒரு டீம் வச்சுக்கிட்டு ஸோ அந்த டீமுக்கு வந்து ஒரு குரூப்பாக போய்ட்டு ஒரு ஒரு படமாக எடுத்துகிட்டு இருக்காருங்கிறது தான் இப்போ நடந்துகிட்ருக்க விஷயம். ஸோ அன்றைக்கி இருந்த ஒரு நாடக மன்றங்கள் இன்றைக்கி Santhanam படமாக வந்துட்டுருக்குன்றது தான் உண்மையான விஷயம். அதுக்குன்னு வந்து நாடக மன்றமாக அப்படின்னீங்கன்னா நாடகம் ஒன்றும் குறைச்சலாம் சொல்ல. ஸோ ஸ்டஃப் இருந்தால் ஓடும், இல்லைன்னா ஓடாது, அதுதான் முக்கியம். ஸோ DD3க்கு அப்புறம் Santhanam நடித்து வந்திருக்க இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். DD3 எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, கொஞ்சம் நல்ல ஒரு கலகலப்பான ஒரு காமெடி ஃபிலிம் தான். அதுக்கப்புறம் மொக்க படம் ஆயிடுச்சு, இன்னும் வேறு ஒரு படம் வந்தது. பட் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த படம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏன்னா வந்து இது ஒரு காமெடி ஜானர். நீங்கள் வந்து லாஜிக் கீஜிக்கெலாம் ஒன்றும் பார்க்காதீங்க, உட்காந்து அப்படியே ஜாலியாக வந்து ஃபன்னாக உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஸோ அது வந்து கேரண்டின்னு வச்சுக்கலாமே. அது வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த பில்டப்னு ஒரு படம் வந்ததுக்கு முன்னாடி அதெல்லாம் கம்பேர் பண்ணால் இது 1000 டைம்ஸ் பெட்டர். ஸோ அது வந்து ஒரு ஜாலியாக ஃபன்னாக மனசு விட்டு சிரிக்கணும் அப்படின்னா இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒர்க் ஆகிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இதில் வந்து படத்துடைய கதை என்ன, vadakkupatti ramasamy. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமி நம்பிக்கை இல்லாத ஒரு குட்டி பையனாக இருக்கும்போது இருப்பார். நான் சாமி நம்பிக்கைலாம் கிடையாது அப்படின்றவருக்கு திடீர்னு வந்து சாமி வச்சு காசு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தோண ஒரு அந்த டைமில் ஒரு தற்செயலாக ஒரு சில விஷயங்கள் நடக்குது. அப்போ ஒரு கோயில் வந்து ஒரு கட்டுப்பாடில் வந்து நல்லா சம்பாதிச்சு ஜெகஜோதியாக இருக்கிறாரு நம்ம vadakkupatti ramasamy, நம்ம ஹீரோ Santhanam. ஸோ வடக்குப்பட்டி Santhanamத்துக்கு வந்து கைத்தடிகள் ஆல்ரெடி வந்து டீமு. ஒரு பூசாரியாக நம்ம sheshu வந்துருப்பார். sheshu அதான் தெரியும் இல்லையா, sheshu யாரும் உங்களுக்கு புரியலைன்னா நான் அவரை பற்றி சொல்கிறேன். ஐயோ இவரா பயங்கரமானவராச்சே, புரியுதுங்களா? அவர் maaran, இன்னும் நீ என்ன பைத்தக்கரனவன் நினச்சிக்கிட்டு இருக்க பத்தியா அப்படிங்கிற நம்ம maaran, lollu sabha maaran. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு டீமாக இருந்து பண்ணிடுறாரு. படத்தில் வந்து கை கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகிருக்கு. ஏன்னா வந்து sheshu வர காட்சிகளும் ரொம்ப நல்லா இருக்குது. maaran நடிக்கிற அடி கவுண்டர்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக இது வந்து Santhanam வந்து நிறைய இடங்களில் வந்து விட்டு கொடுத்து போய் அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் ஸ்கோர் பண்ணுறது வந்து இந்த படத்துடைய பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ படத்துடைய கதை என்ன? ஸோ படத்துடைய கதையில் வந்து பார்த்திங்கன்னா கோயில் நடத்திட்டு இருக்க Santhanamத்துக்கு வந்து எதிராளியாக ஒரு அரசு அதிகாரி வர்றார். ஸோ அவர் வந்து கட்டிங் கேட்குறார், உனக்கு வந்து இந்த வருமானம் வரும், ஸோ அதில் வந்து 80% எனக்கு கொடுத்துரு, 20% நீ எடுத்துக்கோ அப்படின்னார். இல்லை இல்லை, 20% நீ எடுத்துக்கோ, 80% நாங்கள் எடுத்துப்போம்னு சொல்லிட்டு இதில் நடக்கிற ஒரு பிரச்சனையினால அந்த கோயிலுக்கு சீல் வச்சுறாங்க. அதுக்கு வந்து ஒரு காரணம் கிடைக்கும் வருது. அதனால் சீல் வச்சுட்ட போது எப்படி இவர் வந்து திருப்பி அந்த கோயிலை ஓப்பன் பண்ணார், எப்படி இந்த சாமி இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து போர்ட்ரேட் பண்ணியிருக்கிறது தான் இந்த படமே. ஸோ இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னா, இதில் வந்து ட்ரைலர் பார்த்துட்டு நிறைய கான்ட்ரவர்சிஸு, அந்த ராமசாமியா இந்த ராமசாமி, சார் ஏதோ படம் எடுத்துட்டு படத்தை பார்த்துட்டு போங்க, எதுக்கு வந்து நம்ம தாடி வச்ச ராமசாமிக்கு நம்ம ஏன் போகணும், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் அவங்க மீன் பண்ணவே இல்லை. ஸோ இதில் வந்து அந்த ராமசாமி இது வேறு ராமசாமின்னே சொல்லும்போது நம்ம பெருசாக எடுத்துக்கணும் அவசியம் இல்லை. அதெல்லாம் வந்து சும்மா ஜாலியாக எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு விஷயந்தான். பட் படத்தில் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கலகலப்புக்கு பஞ்சம் இல்லைங்க. ஃபஸ்ட் ஹாஃப்லாம் வந்து பார்த்தா செம ஜாலியாக இருக்கும், சம் ஃபன்னாகவும் கொண்டு போயிருக்கிற இடங்கள். அதில் வந்து ஒவ்வொரு சீக்வன்ஸ் இதில் வந்து அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அந்த விஷயத்துக்காக வந்து மக்களை நம்ப வைக்கணும், மூட நம்பிக்கையை வந்து எப்படி கொண்டு வரணும், கொண்டு வந்து திருப்பி அந்த கோயிலை வந்து திறக்க வைக்கணுங்கிறது இவங்க பண்ணுற பிளான். அதுக்கப்புறம் அவங்க வந்து மெட்ராஸ்க்கு வந்து மெட்ராஸைங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு போய் அதை வச்சுருக்க காமெடி எல்லாமே வேறு லெவல். இதில் வந்து மாட்டிக்கிறவர் யாருன்னா நம்ம நிழல்கள் ரவி. நிழல்கள் ரவி வந்து வேறு லெவலுங்க. இதுவரை வந்து நிழல்கள் ரவி வந்து நீட்டா அப்படின்னு அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இதில் அவரோட பர்சனாலிட்டிக்கும் இந்த ரோலுக்கும் வந்து அவங்க மேட்ச் பண்ணியிருக்க விதமும் சரி, அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதில் வந்து அவரோட கேரக்டரைசேஷன் இதுவரை வந்து நிழல்கள் ரவியில் வந்து நிழல்கள் படத்தில் வந்து எப்படி ஒரு பிரேக்கோ அந்த மாதிரி ஒரு பிரேக்கு தான் இந்த படமும். ஏன்னா அவருக்கு வந்து அவ்வளோ ரொம்ப பெரிய மாஸ் பிரேக் இதுவரை வந்தில்லை. இந்த படத்தில் வந்து அந்த மாஸ் பிரேக்குங்கிறது வந்து அவ்வளோ அருமையாக அமைஞ்சிருக்கு. நிழல்கள் ரவி பட்டை கிளப்பியிருப்பார். அவர் வர சீனாமே ரொம்ப காமெடி, எல்லாமே கலகலன்னு போயிருக்கும். ஸோ அதில் வந்து ஷேஷுவும் நிழல்கள் ரவியும் அடிக்கிற லூட்டி ஒன்று இருக்கும். sheshu வந்து நிழல் ரவியை ரேப் பண்ணுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வரும். அது வந்து ரேப் கிடையாது, பட் இருந்தாலும் அது அந்த மாதிரி கொண்டு போய் கடைசியில் வந்து அவர் சின்ன படம் மாதிரி நிழல் ரவி கிடப்பார். ஸோ அதெல்லாம் வந்து வேறு லெவல் காமெடி. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா கொண்டு போயிட்டு லாஸ்ட் கிளைமேக்ஸில் வந்து கொஞ்சம் அந்த வேறு மாதிரி சாமி கீமிலாம் அப்படியே கொஞ்சம் அப்படியே லைட்டாக டச் பண்ணும்போது அது நல்லா கொண்டு போயிருக்காங்க. ஸோ எதுவுமே வந்து இது வந்து நீங்கள் வந்து லாஜிக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக ஒர்க் ஆகாது. பட் லாஜிக்கெலாம் பார்க்காம ஒரு மேஜிக் நடக்குமானா கண்டிப்பாக அந்த படத்தில் அந்த மேஜிக் ஒர்க் ஆகிருக்குன்னு தான் சொல்லணும். அப்புறம் வேறு யார் பண்ணியிருக்கானோ MS Baskar. So MS Baskar already தலைவன் வந்து நின்னார்னாலே வேறு லெவல். என்ன ஒரு ரூபாய்க்கு இன்னும் ஒரு ரூபா தரணும்னு இவ்வளோ நடிக்கிறேன், 50 காசு கொடுத்துடலாம் போல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பட்டைய கலைப்பிப்பா அப்படி ms baskar sir. So அவரோட லெவல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பார்க்கிங்கில் வந்து தலைவன் வந்து வேறு லெவலில் பண்ணிட்டு அப்படி. ஸோ இந்த படத்துலேயும் வந்து அவருடைய இது. அப்புறம் maaran, ஐயோ maaran வந்து கூடவேங்க அவரை வந்து இன்னொரு ஹீரோன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து கூடவே வந்து ட்ராவல் பண்ணியிருப்பார் Santhanam த்தோட. அவ்வளோ செம ஜாலியாக இருக்கும். sheshu, maaran, Santhanam இந்த 3 பேர் அடிக்கிற லூட்டி இந்த மாதிரி விஷயங்கள். பட் என்ன, நீங்கள் ரொம்ப யோசிக்கக்கூடாதுங்கிறது தான் மெயினான ஒரு விஷயம். என்றைக்குமே காமெடியில் வந்து நீங்கள் ரொம்ப வந்து லாஜிக்கு அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. ஒரு ஃபன்னான ஒரு விஷயம். அதுவும் பழைய, அதாவது மொபைல்லாம் வர்றதுக்கு முன்னாடி 1996 நடக்கிற மாதிரி தான் காலகட்டமே. ஸோ அதில் வந்து mega akash mega akash வந்து பண்ணியிருக்க விஷயங்களும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்டிலாக ஒரு ஹீரோயின் போர்ஷன் தான், பட் ஒரு மாதிரி சட்டிலாக பண்ணிட்டு போயிருப்பாங்க. அதுவும் டூயட் பாட்டெலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ ஒரு மாதிரி நல்லா பண்ணியிருப்பாங்க. இல்லை ஒரு லவ் எபிசோடு ஒன்று வரும். ஸோ அது வந்து வேறு லெவலு. அது வந்து John Vijay. ஸோ ஜான் விஜயும் ஜான் விஜய்க்கு பொண்ணுக்கும் நடக்கிற ஒரு விஷயங்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் வந்து அந்த பொண்ணு வந்து 16 வயசுன்னு வைங்க, இதெல்லாம் கொடுபட அடிக்கிற லெவலில் வந்து அந்த சீன்ஸ்லாம் இருக்கும். John Vijay ஏற்கனவே கண்ணு பெரிய பெரிய முட்டை முட்டை கண்ணு, மனுஷன் வந்து வேறு லெவலு. அது என்னது மீசை, இது டேரக்டரோட டச் பார்த்திங்கன்னா இது ஏதோ மூக்குலேருந்து ஒழுகி அப்படி ஊற்றுற மாதிரி ரொம்ப அரும்பு மீசை. அரும்பு மீசை குறும்பு பார்வைங்கிறது வந்து ஜான் விஜய்க்கு வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அது செம்மையாக வரும். அப்புறம் Ravi maria. ஸோ இது வந்து நம்ம ஜான் விஜய்க்கு ஆப்போனண்ட்டாக வர Ravi maria. ஸோ ரவி மரியாலாம் வந்து அப்படியே டென்ஷன் ஆகிற மாதிரி நடிக்கிறதெல்லாம் வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி அசால்ட்டாக பண்ணிட்டு போயிடும் அப்படி. ஸோ அவரும் வந்து ரொம்ப நல்லா வரும். அவரோட பையனை ஒரு பையன் நடிப்போம் அப்படி. ஸோ அதெல்லாம் வந்து ரியலி வேறு லெவல் காமெடி. ஸோ அதெல்லாமே நல்ல ஒர்க்காக இருக்குது. ஸோ அதில் வந்து காமெடி வந்து பார்த்திங்கன்னா எழுதுறது மேட்டர் கிடையாதுங்க, ஒர்க் ஆகணும். ஸோ இந்த படத்தில் வந்து அதெல்லாம் வந்து சூப்பராக ஒர்க் ஆகிருக்கு. ஸோ அதுவும் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு காமெடி ட்ராக்கில் அவங்க வந்து அந்த லவ்வர்ஸ் ரெண்டு பேர் வந்து ஓடுறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு காரில் அடிப்பது, இடைவெளி போர்ஷனில் வந்து கொண்டாந்து நிப்பாட்டினது எல்லாமே ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஸோ இது வந்து இப்போவும் சொல்கிறேன், ரொம்ப லாஜிக் பார்க்காதீங்க. லாஜிக் பார்த்தீங்கன்னா 1000 குறை சொல்லலாம் அந்த படத்தில். லாஜிக் பார்க்காம அப்படியே ரிலாக்ஸாக ஜாலியாக. ஆனால் எல்லாருமே சிரிச்சுட்டு இருந்தாங்க. நிஜமாக சொல்லணும்னா சில Santhanam படத்தில் வந்து திருப்பி திருப்பி பார்ப்பேன், எவனும் சிரிக்க மாட்டான். எல்லாருமே சிரித்தோம், விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்குலாம் அந்த காமெடி வந்து நல்லா ஒர்க் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் தடுமாறலாம். அதுக்கப்புறம் அடி தூள் கிளப்பிட்டு போயிருக்கு. அப்புறம் மொட்டை rajendran அவர் வந்து நம்ம Santhanamத்தோட ட்ரூப்பில் இருக்கிறவர் தானே. ஸோ ட்ரூப் ஆர்டிஸ்டில் ஒருத்தராக வந்து நம்ம மொட்டை rajendran இருக்கார். ஸோ மொட்டை ராஜேந்திரனும் நல்லா பண்ணியிருக்கார். மொட்டை ராஜேந்திரனோட விஷயங்கள்லாம் வந்து வேறு லெவல். ஸோ அவரது வந்து சூப்பராக இருக்குது. அவரது வந்து சின்ன போர்ஷனாக இருந்தாலும் அவர் வந்து நின்றுறார் படத்தில். ஏன்னா DD3லேயே கூட பார்த்தீங்கன்னா மொட்டை ராஜேந்திரனுடைய ஒரு கேரக்டரைசேஷன் வந்து வேறு லெவல். ஸோ அவரும் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாருமே ஸோ எல்லாமே இவங்க அந்த lollu sabha டீம் தான் அதில். ஸோ லொல்லு சபாவுடைய ஸ்கிரிப்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக கலாச்சல் கலாட்டா. ஸோ இந்த மாதிரி தான் போயின்னு இருக்குது. ஸோ படம் வந்து நல்லா இருக்கானா நல்லா இருக்குது. இதில் வந்து என்ன ஒரே ஒரு குறை என்னென்னா, Santhanamத்துக்கு எங்கேயா இந்த அந்த விக்கை பிடிச்சிங்க? டிஆர் விக்கை தூக்கிட்டு வந்து வச்ச மாதிரி டிஆர் முடி, அவரோட ஒரிஜினல் முடி, பட் டிஆருக்கு மாதிரியே ஒரு விக்கை செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்குது. ஐயோ இன்னும் அது கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் ஒரு தாடி ஒரு விக்கு. ஸோ அது வந்து தான் கொஞ்சம் லைட்டாக ஆக்வர்டாக இருந்ததுல. மற்றபடி வந்து படத்தில் பர்ஃபார்மன்ஸ் லெவலெல்லாம் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. Santhanamத்தை விட சுற்றி இருக்கிறவன் பண்ணுற கலாட்டா தான் வந்து அலம்பல் தான் வந்து வேறு லெவலு. sheshuலாம் வந்து நிழல் ரவி sheshu சீன் வந்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து அதுக்கப்புறம் மியூசிக் ரீ ரெக்கார்டிங் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசி கிளைமேக்ஸ் பார்க்கும்போது நமக்கு அந்த காந்தாரான்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்களா, அது ஞாபகப்படுத்தும். ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் அப்படியே ஃபீலை கொண்டாந்தாங்க.
பரவாயில்ல, ஒரு காமெடி படத்தில் லாஸ்ட்டில் அந்த மாதிரி ஒரு ஃபீலை கொண்டாந்ததெல்லாம் வந்து நல்ல விஷயந்தான். ஸோ படத்தில் வந்து ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இதுவுமே நல்லா இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் DD3க்கு அப்புறம் Santhanam படம் பார்க்குற மாதிரி வந்திருக்குன்றதே வந்து பெரிய விஷயந்தான். So all the best sir. இன்னும் நல்லா படம் பண்ணுங்க. ஏன்னா வந்து காமெடியில் வந்து இன்னும் அந்த தேக்கம் இருக்குது. So fantastic movie. நான் எல்லாருமே தியேட்டர் போய் லாஜிக் இல்லாமல் ஜாலியாக ஃபன்னாக பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் vadakkupatti ramasamy. ஓகேங்களா? டேரக்டருக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். Vision 9 சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.